உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பாஸ்கு காலத்தின் மூன்றாவது வாரம் இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் ஆனந்தத்தோடும் அமைதியிலும் ஆன்மீகத்திலும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இன்று உங்களுக்கும் எனக்கும் இயேசு சொல்லுகின்ற வார்த்தை, உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக. இது நமக்கு மட்டும் சொல்கிறாரா? இல்லை, தன் சீடர்களுக்கு இயேசு சொல்கிற வார்த்தை. உயிர்த்த பிறகு தன்னுடைய சீடர்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சந்திக்கின்ற பொழுதெல்லாம் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக. பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய உயிர்ப்பின் மகத்துவத்தை நாம் அனைவரும் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, அன்றைய நாட்களிலே இயேசுவின் பாடுகளை கண்கூடாக பார்த்த சீடர்கள் இயேசுவின் மரணத்தின் பொழுது ஓடி ஒளிந்து பயந்து கொண்டிருந்தவர்கள் இயேசுவினுடைய உயிர்ப்பை அவர்கள் நேருக்கு நேராக காண முடியாமல் இருக்கின்ற பொழுது, மகதலா மரியாள், அவளோடு சேர்ந்த பெண்கள், இவர்கள் இயேசுவினுடைய உயிர்ப்பினை சொல்லுகின்ற பொழுதும், எம்மாவு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த சீடர்கள் தன் சீடர்களிடம் வந்து இயேசுவின் உயிர்ப்பை வெளிப்படுத்துகின்ற பொழுதும், உண்மையிலேயே சீடர்கள் அதை முழுவதுமாக உணர்ந்திருப்பார்களா என்பதுதான் கேள்விக்குறி. இந்த சிந்தனைகளோடு தான் இன்றைய நாளிலே இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இயேசு உயிர்த்த பிறகு தன் சீடர்களை சந்திக்கின்றார். தன் சீடர்களை சந்தித்த பிறகு உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக என்று சொல்லுகின்றார். இந்த வார்த்தை அவர் உச்சரிப்பதன் காரணம் என்ன என்று நாம் ஆழமுள்ள ஆன்மீக சிந்தனையோடு சிந்தித்து பார்த்தோம் என்றால், இயேசு ஏன் தன் சீடர்களுக்கு உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக அவர் சொல்லுவதன் காரணம் உண்மையிலேயே நாம் சற்று சிந்திக்க வேண்டியது. ஏனென்றால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூன்று ஆண்டுகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட தன் சீடர்களோடு பணி வாழ்வை செய்து கொண்டிருக்கின்ற பொழுதும், எத்தனையோ புதுமைகளை நிறைவேற்றுகின்ற பொழுதும், தன்னுடைய பாடுகளின் மரணத்தை மூன்று முறை அவர்களுக்கு அறிவித்த பொழுதும், அவர்கள் உணரவில்லை, புரிந்து கொள்ளவும் இல்லை. எனவேதான் இயேசுவினுடைய பாடுகளின் மரணத்தின் நேரத்திலே யோவானை தவிர மற்ற எல்லா சீடர்களுமே ஓடி ஒளிந்து பயந்து வாழ ஆரம்பித்தார்கள், பேதுருவும் சேர்த்து தான். எனவே தான் யாரை அன்பு செய்தோமோ, தான் யாரை ஆழமாக நேசித்தோமோ, தான் யாரை தனக்கு பிறகு இந்த பணிவாழ்வு நிறைவேற்றப்பட வேண்டும் விரும்பினார்களோ அவர்கள் அனைவருமே இயேசு விட்டு ஓடிவிட்டார்கள். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஏற்பட்டால் நாம் மீண்டும் அவர்களை சந்திக்கின்ற பொழுது நம் மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கும்? உதாரணத்திற்கு நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற கணவன் மனைவியாக இருக்கட்டும், உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், தொழிலாளிகளாக இருக்கட்டும், நம்மில் யாராவது ஒருவர் நமக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை செய்து விட்டாலோ, அல்லது நம்முடைய ஆபத்து நேரத்தில் கை கொடுக்காமல் நம்மை விட்டு விலகிவிட்டு சென்று விட்டாலோ, நாம் சொல்லுகின்ற வார்த்தை, இனி முதல் என் முகத்தில் முழிக்காதே, என்னை பார்க்காதே, என் ஆபத்து நேரங்களில் உதவாத நீர் எனக்கு ஏன் இப்பொழுது என்று நம்மால் வெகு விரைவாக நீதி தீர்ப்பு கொடுத்து விட முடியும். ஆனால் இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சீடர்களை சந்தித்த உடனே உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக என்று சொல்லுகிறார். இதன் ஆழமுள்ள சிந்தனை என்னவென்றால், இயேசு தன் சீடர்களை மன்னித்திருக்கிறார். தான் அன்பு செய்த சீடர்களை மன்னிக்கிறார். மன்னித்ததினால் தான் அவர் சொல்லுகின்ற வார்த்தை உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக என்று சொல்லுகிறார். எனவேதான் நற்செய்தி வாசகத்தினுடைய இறுதி அத்தியாயத்தில் இவ்வாறு சொல்லப்படுகிறது. பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என்று எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என எழுத எழுதியுள்ளது என்று இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லுகிறது. இப்படிப்பட்ட பாவ மன்னிப்பு தன் சீடர்கள் பெற்ற பிறகு அதே பாவ மன்னிப்பை நாமும் பெற வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கும் தெளிவுபடுத்துகிறது, இயேசும் தெளிவுபடுத்துகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில இந்த சீடர்களைப் போல பல நேரங்களிலே கடவுளுக்கும் சரி, நம்மை சார்ந்தவர்களுக்கும் சரி, எத்தனை துரோகங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம் இன்றைய நாளிலே. வெறுமனே இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்வதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. மாறாக இயேசு எப்படி தன் சீடர்களை பார்த்து உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக என்று அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டாரோ, அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு துரோகம் செய்தவர்களாக யாராக இருந்தாலும் சரி, அவர்களையும் பார்த்து நாம் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவேதான் இன்றைய முதல் வாசகத்தில் திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து வாசிக்கப்பட்ட வாசகத்தில் இவ்வாறு நாம் பார்க்கிறோம். அழகாக சொல்லுவார் பேதுரு, ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள், நம் மூதாதையர்களின் கடவுள், நீங்கள் யாரை துன்புறுத்தி சிலுவை அறைந்து கொன்றீர்களோ அவர் உயிர்த்தெழ வேண்டும் என்று விரும்பி அவரை உயிர்த்தெழ செய்தார். பிலாத்துவிடம் ஒப்புவிக்கின்ற பொழுது கூட பிலாத்து அவரை விடுவிக்க விரும்புகின்ற பொழுது கூட நீங்கள் அவரை விடவில்லை. இப்படி அவரை முழுவதுமாக கொலை செய்ய திட்டம் தீட்டினீர்கள். ஆனால் இறைவாக்கினர்களுடைய வாக்குறுதி கேற்றார் போல, தந்தை கடவுள் இந்த இறைவாக்கினர்கள் கொடுத்த வாக்குறுதி கேற்றார் போல இங்கே இயேசு உயிர்த்தெழுந்திருக்கிறார். இறுதியாக இயேசு சொல்லுகின்ற வார்த்தை, உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெறுங்கள் என்று இன்றைய முதல் வாசகத்திலே அழகாக சொல்லப்படுவதை நாம் காணுகின்றோம். இதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலும் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசிக்கேட்டோம். என் பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் தவறுகள் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இவ்வாறு சொல்லுகிறேன் என்று யோவான் கூட அழகாக சொல்லுகிறார். ஆக இன்றைய திருவழிபாட்டினுடைய வாசகங்கள் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கின்ற செய்தி என்ன? நாம் அனைவருமே பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். நம்முடைய பாவ உணர்வை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காக பாவ மன்னிப்பையும் பெற வேண்டும். அப்பொழுதுதான் இயேசு தன் சீடர்களுக்கு சொன்ன உங்களுக்கு அமைதி உரித்தாகும் என்று சொன்ன வார்த்தை நமக்கும் இயேசு கொடுக்க போகிறார் என்ற நம்பிக்கையோடு தொடருவோம் இந்த பாஸ்கு காலத்தில். இறையாசிர் என்றும் உங்களோடு.
உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். உலகம் என்றுமே தர முடியாத சமாதானம் தருகின்றேன். உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். உலகம் என்றுமே தர முடியாத சமாதானம் தருகின்றேன். உங்களுக்கு சமாதானம்.